சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். பேரன்பிற்குரிய மேல மாத்தூருடைய ஜமாத்தார்களுக்கும் மற்றும் இந்த பள்ளியினுடைய இமாம் மௌலவி ஷரீஃப் ஆலிம் அவர்களுக்கும் மற்றும் இங்கு வந்து அமர்ந்திருக்கும் பெண்களுக்கும் எனது இஸ்லாத்தினுடைய மிக அழகிய முகமனாகிய அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று சொல்லிக்கொண்டு உங்களுக்கு மத்தியிலே ஒரு பத்து நிமிடங்கள் மட்டும் உரையாற்றுவதற்காக நான் ஆசைப்பட்டு வெகு தூரத்திலிருந்து வந்திருக்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் இந்த உரையை கேட்டு அதற்கு தகுந்தால் போல் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய நாட்டப்படி பல்வேறு இபாதத்துகளை நாம் செய்து வருகின்றோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இபாதத்தினுடைய வகைகளை நாம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் நான்கு வகைகளாக இருக்கின்றன. அதுல முதலாவது இபாதத்தினுடைய வகை என்னவென்று சொல்லி சொன்னால் இபாதத்து பதனியா என்று சொல்லி, அதாவது நாம் உடல் ரீதியாக செய்யக்கூடிய இபாதத்துகள். அது என்ன இபாதத்துகள்? இப்ப சற்று முன்ன நம்ம தொழுதோம், அது உடல் ரீதியா அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய ஒரு வணக்கமாகும். அதே போல் நோன்பு இருக்கின்றோம், காலையில ஃபஜ்ருக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு மகரிப் வரைக்கும் சாப்பிடாம உண்ணாமல் அப்படியே நம்ம இருக்கிறோம், தொடர்ந்து இருக்கிறோம். அது உடல் ரீதியான ஒரு வணக்கம், இறைவனுக்காக செய்யப்படக்கூடிய ஒரு வணக்கம். அதே போல் ஹஜ், யாருக்கெல்லாம் அல்லாஹ் தஆலா அந்த வாய்ப்பையும் வசதியும் வழங்கி இருக்கின்றானோ அவர்களெல்லாம் மக்காவுக்கு சென்று ஹஜ்ஜை நிறைவேற்றுகின்றார்கள். அதுவும் ஒரு உடல் ரீதியான வணக்கமாகும். அந்த வகையிலே தான் இந்த இஃதிகாஃப் என்கின்ற ஒரு வணக்கமும் இருக்கின்றது. அதாவது பள்ளியிலே கடைசி பத்து நாட்கள், ரமலான் மாதத்தினுடைய அந்த கடைசி பத்து நாட்களிலே இந்த பள்ளியிலே இருந்து சில இபாதத்துகளை செய்ய வேண்டும். அந்த இபாதத்தும் இந்த உடல் ரீதியான ஒரு இபாதத்து என்பதனை நாம் புரிந்து கொள்கின்றோம். இரண்டாவதாக இபாதத்துன் மாலியா, அதாவது நாம் பொருளால் செய்யக்கூடிய வணக்கமாகும். யாரெல்லாம் செல்வந்தர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு, இல்லாதவர்களுக்கு, ஏழைகளுக்கு ஜக்காத்தையும் தான தர்மங்களையும் வாரி வழங்க வேண்டும். அதற்கு பெயர் செல்வம் சார்ந்த இபாதத் என்று சொல்கின்றார். உடல் ரீதியான ஒரு எந்த இதுவும் இருக்காது, தன்னுடைய பொருளிலிருந்து அவர்களுக்கு வாரி வழங்க வேண்டும். மூன்றாவதாக நாம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இபாதத்து கல்பியா, அதாவது நம்மளுடைய நப்சு இருக்கு இல்லையா, உள்ளத்துல கல்பு இருக்கு இல்லையா, அந்த கல்பு ரீதியாக செய்யக்கூடிய சில வணக்கங்கள். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னாக்க அது தௌபா. நாம் நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ குற்றங்களை செய்திருப்போம், அவைகளுக்காக வேண்டி மனம் வருந்தி உள்ளத்துல வருந்தி அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பை கேட்கறது இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து தௌபான்னு சொல்றோம். அது கல்பு சார்ந்த வணக்கம். அசபுரு, நமக்கு பலவிதமான இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள் நம்முடைய வாழ்க்கையில ஏற்படும். அவைகளை பொறுத்து கொண்டு இருக்கிறோம் அல்லவா, அதுவும் அல்லாஹ்வுக்காக நாம் பொறுத்து கொண்டு இருந்தால் அதுவும் ஒரு இபாதத்து. அதற்கு பேரு சபுர் என்று நாம் சொல்கின்றோம். அதே மாதிரி நாம் பல்வேறு காரியங்களிலே பல்வேறு ஊர்களுக்கு போகிறோம், வருகிறோம், உறங்குகிறோம். நமக்கு பல துன்பங்கள் வரக்கூடும். அல்லாஹ்வின் மீதே தவக்கல் வைத்து வாழ்கின்றோம் பாருங்க. நீ தாண்டா அல்லாஹ் எல்லாத்துக்கும் பொறுப்பு அப்படின்னு சொல்லி வாழ்றோம் பாருங்க. இது மாதிரியான இபாதத்து கல்பு சார்ந்த இபாதத்தாகும். கடைசியாக இபாதத்து லிசானியா, அதாவது நாவினால் செய்யக்கூடிய சில வணக்கங்கள் இருக்கின்றன. அதாவது அதிகமான முறையில குர்ஆன் ஓதுறது. நம்ம நான் குர்ஆன் ஓதுனோம்னாக்கா நம்ம வாயால் தானே ஓதணும். அதனால வந்து அதுக்கு வந்து நம்மளுடைய வாயினால் ஓதக்கூடிய லிசான், நாக்கினால் செய்யக்கூடிய இபாதத் என்று பெயர். பல்வேறு பல்வேறு விதமான திக்ருகள் நாம செய்கின்றோம். அஸ்தக்ஃபிருல்லாஹ், சலவாத்து சொல்கின்றோம், சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்று எல்லாம் நாம் சொல்கின்றோம். அந்த பல்வேறு இபாதத்துகளிலே நாம் இன்று இந்த இரவிலே ஒரு முக்கியமான ஒரு இபாதத்தை பற்றி தான் உங்களுக்கு மத்தியிலே நான் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். அதாவது இஃதிகாஃப். இஃதிகாஃப்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? யாருக்காவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இஃதிகாஃப் இஃதிகாஃப் அப்படின்னு சொல்லி சொன்னா அல்லாஹ்வுக்காக வேண்டி ரம்லான் மாதத்திலே கடைசி பத்து நாட்கள் பள்ளியினுள்ளேயே தங்கி இருப்பது, தங்கி இருந்து இறைவன் கூறிய பல்வேறு இபாதத்துகளை செய்வதற்கு பேர் தான் இஃதிகாஃப் என்று நாம் சொல்கின்றோம். இந்த இபாதத்தை அனைவரும் செய்ய வேண்டிய அவசியமில்லை. ஊரில் உள்ள யாராவது ஒருவர் கடைசி பத்து நாள் தங்கியிருந்து அந்த இபாதத்தை செய்தாலே போதுமானது. இந்த பள்ளியிலே தங்கக்கூடிய இந்த இபாதத்து இஃதிகாஃப் என்று சொல்லக்கூடிய இந்த இபாதத்து மூன்று வகையாக இருக்கின்றது. ஃபர்ஸ்ட் இது நம்ம பார்த்தோம்னா இஃதிகாஃப்ல பார்த்தோம்னு சொன்னா நேர்ச்சை சம்பந்தப்பட்டது. நமக்கு ஏதாவது ஒரு காரியம் ஆகணும், குடும்பத்துல ஏதோ பிரச்சனைகள் இருக்கு, இறைவன் நமக்கு ஏதாவது சிக்கல்களை கொடுத்துருக்கான், அந்த சிக்கல் நம்மை விட்டு தீரணும் அப்படின்னு சொன்னா அதுக்காக வேண்டி பள்ளியில வந்து ஒரு நாளோ ரெண்டு நாளோ தங்கி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நேர்ச்சை பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி இபாதத்துகளும் இருக்குது. இதுல வந்து இஃதிகாஃப்ல இருக்குது. இதுக்கு பேர் வந்து என்னன்னு சொன்னாக்க, நீங்க நேர்ச்சை செய்திருந்தால் அந்த காரியம் உங்களுக்கு நிறைவேறிவிட்டால் அல்லாஹ்வுக்காக வேண்டி எத்தனை நாள் நீங்க இந்த பள்ளியில தங்கி இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்களோ அதை கண்டிப்பாக வந்து இருந்தே ஆக வேண்டும். இரண்டாவது வகை இந்த இஃதிகாஃப்ல பள்ளியில தங்குறது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொல்லி சொன்னா, ரம்லான் மாசத்தினுடைய கடைசி பத்து நாட்களிலே ரம்லான் மாதத்துல இங்க வந்து நம்ம தங்கி இருக்கணும். இரவும் பகலும் அனைத்துக்கும் தங்கி இருக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் வருகின்ற பொழுது ரமலான் கடைசி பத்தில் எல்லா நாட்களிலும் அவர்கள் பள்ளியில் தான் இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத்து செய்து வந்த காலத்திலிருந்து தன்னுடைய இறுதி காலம் வரை இந்த இஃதிகாஃப் என்கின்ற அந்த வணக்கத்தை அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம்.
இந்த இஃதிகாஃப்ல இன்னொரு வகை என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா முஸ்தகபான அது ஒண்ணு, விரும்பி தானா செய்யறது. ரமலான்ல மட்டும் அப்படின்னு சொல்லி கிடையாது, வருஷம் பூரா நமக்கு பிடித்த நாட்களில் ஒரு நாளோ அரை நாளோ ரெண்டு நாளோ மூணு நாளோ நாம பள்ளியில வந்து அமர்ந்து சில இபாத்துகளை திக்ருகளை செஞ்சோம்னு சொன்னா அது வந்து ஒரு முஸ்தகபான இஃதிகாஃப் என்பதை நாம் பார்க்கின்றோம். இந்த மாதிரி இஃதிகாஃப் இருக்கிற நேரத்துல பள்ளியில ஒருத்தர் வந்து இருக்கிறாரு. இப்ப அவரு என்ன அமல் செய்யணும், சும்மா தான் இருக்கிறதா, தூங்கிட்டு இருக்கிறதா, என்ன ஏது அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வரும். ரமலானுடைய பத்து நாள் இங்க வந்து தங்கி இருக்கும் போது நாம என்ன செய்யலாம்னு சொல்லி சொன்னா யாருக்கு என்ன தெரியுமோ அதை செய்யலாம். ஒரு சில விஷயங்களை உங்கள்கிட்ட வந்து நான் வந்து பட்டியலிட்டு சொல்வதற்காக ஆசைப்படுகின்றேன். முதல்ல பாத்தீங்கன்னாக்கா குர்ஆன் ஓதுறது. நமக்கு குர்ஆன் ஓத தெரிஞ்சிருந்துச்சுன்னு சொன்னா குர்ஆனை ஓதுறது. நமக்கு குர்ஆன் ஓத தெரிந்திருந்தால் குர்ஆன் ஓத தெரியாதவர்களை அழைத்து அவர்களுக்கு குர்ஆன் சம்பந்தமான அந்த எழுத்துக்களை சொல்லிக் கொடுத்து அவர்களையும் ஓத வைப்பதற்குண்டான முயற்சிகளை நாம் செய்ய வேண்டும். அப்படி இல்லாமல் வேற திக்ருகள் நம்ம எல்லாம் சொல்லலாம். சுபஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லா இலாஹா இல்லல்லா, அஸ்தகுஃபிருல்லா, இப்படி எத்தனையோ திக்ருகள் இருக்கின்றன. அவைகளை நம்ம இந்த மௌலவிடம் அவர்களிடம் கேட்டு என்ன திக்ருகள் செய்யலாம்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு நம்ம சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய திக்ருகளை நாம் செய்ய வேண்டும். அடுத்து வந்து நஃபிலான தொழுகைகள் எவ்வளவு தொழுவ முடியுமோ அவ்வளவு தொழுதுகிறது. நம்ம வந்து ஒரு அஞ்சு நேரம் இப்ப இங்க வந்து வக்து கட்டாய கடமைக்குரிய ஐந்து நேர வக்துகள் தொழுகை முடிந்த பின் சும்மா இருக்கிற நேரங்கள்ல நஃபிலான தொழுகைகளை நாம் தொழுது கொள்ள வேண்டும். அதுக்கு அடுத்து நேரம் கிடைச்சதுன்னு சொன்னா இஸ்லாம் சம்பந்தமான புத்தகங்கள் ஏதாவது இருந்தா அதை எடுத்து நம்ம வாசிக்கலாம். பள்ளியில இருக்கின்ற பொழுது சொல்றேன், வாசிக்கலாம். அல்லது உங்களுக்கு இஸ்லாம் சம்பந்தமான பேச்சுகள் அடுத்து யாருக்காவது எடுத்து சொல்லி தர முடியும் என்று சொல்லி சொன்னால் அவர்களுக்கு நீங்கள் எடுத்து சொல்லலாம். அதோடு மட்டுமல்ல, இந்த லைலத்துல் கதிர் என்கின்ற ஆயிரம் மாதங்களை விட மிக அதிகமான நன்மைகளை தரக்கூடிய அந்த இரவு இந்த ரமலானுடைய கடைசி பத்துல தான் வருது. யாரு இஃதிகாஃப் இந்த கடைசி பத்து நாட்கள் ரமலான் இருக்காங்களோ அந்த பாக்கியத்தை அவர்கள் அடையக்கூடியதாக இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ், அதுபோல செய்வதற்கு நாம் தயாராகி கொள்ள வேண்டும். அவ்வாறு இஃதிகாஃப் இருப்பவர்கள் சில விஷயங்களை வந்து நம்ம செய்யக்கூடாது. அவைகளை என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொல்லி சொன்னா அல்லாஹ் தாலா சூரத்துல் பக்ராவிலே நூத்தி எண்பத்தி ஏழாவது அத்தியாயத்திலே சொல்கின்றான், வலா துபாஷிர்ஹுன்ன வ அன்தும் ஆகிஃபூன ஃபில் மசாஜிதி. மஸ்ஜிதுகளிலே நீங்கள் அல்லாவிற்காக வேண்டி இஃதிகாஃப் இருக்கின்ற நேரத்தில் உங்கள் மனைவிமார்களுடன் நீங்கள் ஒன்று சேரக்கூடாது என்பது ஒரு கட்டளை. இஃதிகாஃப் இங்க இருக்கிறோம், இதை விட்டு நம்ம வீட்டுக்கு போறோம், மனைவி பார்த்துட்டு வரலாம், அந்த மாதிரி இதுக்குள்ள வந்து போகக்கூடாது. இது வந்து எப்படி சொல்றேன்னா, தில்கா ஹுதூதுல்லா ஃபலா தக்ரபுஹா, இது அல்லாஹ் விதித்த வரம்பு, கட்டளை, அதன் பக்கம் நீங்க நெருங்கவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து சில விஷயங்களை நம்ம வந்து செய்யக்கூடாது. பள்ளியில தங்கி இருக்க போது நோயாளி யாராவது இருக்கிறாங்க, அவங்கள போய் நான் விசாரிச்சுட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி போறது. ஜனாதா ஏதாவது பெரிய பெரிய ஊர்களில் வந்து ஜ ஜனாதா யாராவது மௌத்தா இருப்பாங்க, அவங்கள போய் பார்த்துட்டு வரேன்னு போறது, அந்த மாதிரிலாம் போகக்கூடாது. நோயாளிகள் நமக்கு ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ், தாய் தந்தை பிள்ளைகள் அப்படி ரொம்ப நெருக்கமானவர்களாக இருந்தால் சுருக்கமாக போய் பார்த்துட்டு உடனே பள்ளிக்குள்ள நம்ம வந்து வந்துடணும். ஜனாசாவுக்கும் அப்படிதான். அதே மாதிரி அவசிய தேவையில்லாமல் போகக்கூடாது. நமக்கு ஏதாவது அவசிய தே தேவைகள் வந்திருக்கலாம், உடம்பு கொஞ்சம் முடியாம போயிருக்கலாம், ஒரு ஊசி போட்டுட்டு வந்துடலாம், இல்லை ஒரு டாக்டரை பார்த்துட்டு வந்துடலாம், இல்லை நமக்கு ஒரு மருந்து வாங்க வேண்டியிருக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்துடலாம், இல்லை ஒரு தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு வாட்டர் இங்க இல்லை நான் போயிட்டு உடனே வாங்கிட்டு வந்து சொல்லிட்டு விரைவாக போயிட்டு விரைவாக வந்துடணும். அதே மாதிரி மலஞ்சலம் கழிக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த பள்ளிவாசலை விட்டு வெளியே போகணும். வேற எந்த விஷயத்துக்கும் நம்ம எதுவும் செய்யக்கூடாது. மொபைல் ஃபோன் யாராவது வச்சிருந்தாங்கன்னு சொன்னா அதை பொழுது நீக்க நம்ம பள்ளியில ஏத்தி காப்பு இருக்கக்கூடியவர்கள் அதை பார்த்துக்கிட்டு எப்ப பார்த்தாலும் உருட்டிக்கிட்டு அந்த ஒரு இதை இல்லாம அந்த உலக சம்பந்தப்பட்ட அந்த விஷயங்களை ஓரமாக வைத்து விட்டு அல்லது சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு நம்ம வந்து இபாதத்துக்கள்ல வந்து இருப்பதற்கான முயற்சிகள் செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்று சொல்லி சொன்னால் அந்த மொபைல் போனை இஸ்லாம சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் நாம வந்து இன்ஷா அல்லாஹ் பயன் பயன்படுத்திக்கலாம். அடுத்து ஒரு முக்கியமான கேள்வி வரும். இப்ப சொன்னது பூரா நம்ம ஆண்களுக்கே தான் சொல்லிட்டு வரோம், பெண்கள் வந்து ஏத்திகாஃப் இருக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். பள்ளியில பெண்கள் வந்து ஏத்திகாஃப் இருக்கலாம், ஆனால் இங்க உள்ள மாகுல் படி பார்த்தோம்னு சொன்னா பெண்கள் வந்து தனியாக இருப்பதற்கு அனுமதி இல்லை. அவர்கள் கணவனுடைய அனுமதி பெற்று வர வேண்டும், அது ஒன்று. இரண்டாவது, ஒரு பெண் தனியாக மட்டும் இருப்பது அதுவும் தவறு, இன்னொரு பெண்ணுடன் சேர்ந்துதான் இருக்க வேண்டும் அப்படின்னு இருக்கு. ஆனா இங்கே அந்த மாதிரியான அமைப்புகள் தனி ரூம் அதெல்லாம் இல்லாதனால உங்களுடைய வீடுகளிலேயே நீங்கள் வந்து அந்த கடைசி பத்து நாள் இப்ப நான் சொன்ன முறைப்படி ஏத்திகாப்பு இருந்து கொள்வதற்காக வேண்டி நீங்கள் இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்ய வேண்டும். இந்த ஏத்திகாஃபிற்காக வேண்டி என்ன நன்மைகள் என்று நாம் பார்க்கின்ற பொழுது அளப்பரிய நன்மைகள் அல்லாஹ் தாலா அள்ளி தருகின்றான். அதுல முதலாவதாக நாம் பார்த்தோம் சொல்லி சொன்னாக்க அதுல என்ன ஒரு ஹதீஸ்ல வருது, கானத்தலகு க அஜ்ரன் ஹஜ்ஜத்தின் உம்ரத்தின் தாம்மா. அதாவது யார் ஒருவர் இந்த ரமலான் மாதத்திலே கடைசி பத்து நாட்கள் பள்ளியிலே ஏத்திகாஃப் இருந்து அல்லாஹ்வுக்காக அதை முழுமையாக செய்து முடிக்கின்றாரோ அவருக்கு இரண்டு ஹஜ்ஜும் இரண்டு உம்ராவும் செய்த கூலி கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்ஷா அல்லாஹ் அதன் அடிப்படையில இந்த பள்ளியில யாராவது ஒருத்தங்க ஏத்திகாஃப் கண்டிப்பா இருக்கணும். இந்த ஊர்ல அப்படி யாரும் ஆள் இல்லைன்னு சொன்னா அட்லீஸ்ட் யாராவது ஒருத்தங்களை ஒரு அன்பளிப்போ ஒரு சன்மானமோ தர்றேன் அப்படிங்கிற அடிப்படையில ஒருத்தங்களை கொண்டாந்து வச்சு அந்த சுன்னத்தான அந்த ஒரு காரியத்தை நாம இன்ஷா அல்லாஹ் ஹயாத்தாக்கணும். அதுக்காக வேண்டி எல்லாரும் இன்ஷா அல்லாஹ் முயற்சி பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். இறுதியாக ஒரே ஒன்றே ஒன்று, நான் இப்ப பேசுனது ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா உங்களுக்கு சின்ன விளக்கங்களை கூறலாம் என்று இருக்கின்றேன். ஏதாவது சந்தேகம் இருக்கா இப்ப நம்ம பேசுனதுல ஏதாவது?
ஒரு நாள் இருக்கலாமா, ரெண்டு நாள் இருக்கலாமான்னு கேட்குறாங்க. பள்ளியில இருக்கிற பிள்ளைங்க அப்போ ஒரு நாளாச்சும் இருந்தாலும் அவங்க அவசியமா?
பள்ளியில ரமலான் மாதத்துல இருந்தா கடைசி பத்து நாட்களும் தொடர்ந்து இருக்க வேண்டும்.
ஒரு நாள் இருந்து ஆகணும் அவசியம்.
பத்து நாளுக்கு தொடர்ந்து இருக்கணும். ஒரு நாள் யாராவது இருக்கிறேன்னு சொல்லி இருந்துட்டு போகலாம், அதுக்குரிய கூலி மட்டும் அவங்களுக்கு கிடைக்கும். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய கடைசி பத்து நாட்கள் தொடர்ந்து இருந்திருக்கிறாங்க. அப்ப தொடர்ந்து இருக்கணும். இல்ல ஒரு நாள் மட்டும்தான் ஒருத்தர் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கனாக்க அதுக்குரிய நன்மைகள் நிச்சயமாக அவர்களுக்கு கிடைக்கும். வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா?
இல்லாம இருக்கக்கூடாது தானே. ஒரு ஊர்ல பள்ளிவாசல் இருந்தா அதுல இஃதிகாஃப் ஒரு நாளாச்சும் இருக்கணும்.
ஆமா, இப்ப இந்த ஊர்ல பள்ளிவாசல் இருக்கு, ஒருத்தருமே ஏத்திகாப்பு இல்லாமல் இருந்து விட்டால் அது வந்து ஃபர்லு கிஃபாயான்னு சொல்லி நம்ம சொல்றோம். ஊர்ல யாருமே இந்த பள்ளியில வந்து ஒரு ஆள் கூட இருக்கலன்னு சொன்னா அனைவர் மீதும் குற்றமாகிவிடும். அதனால நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா யாராவது ஒருத்தரை பள்ளியில ஏத்திகாப்பு இருப்பதற்குண்டான அந்த வேலையை பண்ணணும். நிர்வாகம் அதை பொறுப்பெடுத்து அதை செய்ய வேண்டும். வேற ஏதாவது கேள்விகள் இருக்கா? ஏதாவது? ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். இந்த இபாதத்தை அனைவரும் செய்து அல்லாஹ்விடம் அளப்பரிய நன்மைகளை பெற்றுக்கொள்வோமாக என்று கூறி எனக்கு இங்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்த மௌலவி ஷரீஃப் அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
يا رجائي يا رجائي يا رجائي يا رجائي يا رجائي يا رجائي. آه آه.